Rajinikanth shooting பண்ணுறாங்கன்னா அதே போதும், வீடியோவே வைரலானுடுச்சு. இப்போ Jailer இரண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டிலிருந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பார்த்த உடனே கூஸ் பம்ப்ஸ் வந்துடும் சத்தியமா. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது Jailer இரண்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து சற்று முன் வெளியான வீடியோ என்பதை பற்றி பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு மாஸ் என்ட்ரி எடுத்துக்கிறாரு. மேலே ஒரு கிரேன் ஷாட் பண்ணுறாங்க. பக்கத்துல Nelson திலீப்குமார் இருப்பது தெரியுது. ஸ்டண்ட் ரிஹர்சல்ஸ் நடக்குது. சில செகண்ட்ஸ் தான், ஆனா அந்த எனர்ஜி ஓவர்லோட் ல லிட்ரலி உச்சரிப்பு. ஒருவர் கத்துறாரு, இதுதான் ரஜினியின் ரியல் கம்பேக். ஒரே கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட். இந்த சீன் ரஜினி இன் ப்ரீவியஸ் கேரக்டர் மாதிரியா இருக்கு? இல்லை, என்னோட ஃபீல், இது டோட்லி நியூ மாஸ் கேரக்டர். Nelson ல சக்சஸ் பண்ணாரு. இப்போ ரஜினியே ஒரு ரா ஆ காட்டுறாரு போலிருக்கு. இது just start. Imagine full trailer வந்தா என்ன ஆகும்? இந்த வீடியோ உங்க எல்லா RajiniFans-க்கும் சென்ட் பண்ணுங்க. இல்ல உங்க ஃபேவரட் ரஜினி டயலாக் எழுதுங்க. ப்ரைம் பஸ்டர் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் மாஸ் அப்டேட்ஸ் ஆரம்பிக்குது. ரஜினியின் அடுத்த படத்தை நாம தினமும் கவர் பண்ண போறோம்.